ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாகர்கோவிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் வர்றதுக்கு 2 ஹவர்ஸ் தான் ஆகும். ஆனால் இப்போது மார்த்தாண்டம் பாலத்தில் ஓட்டை விழுந்துடுச்சுன்னு ஃப்ளைஓவரில் வண்டி விடலை, கீழே உள்ள ரோடு வழியாக தான் வரணும். பயங்கர டிராஃபிக்கு. எதனால் டிராஃபிக் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோடு ரொம்ப மோசம். ரோடு ஃபுல்லாகவுமே பெரிய பெரிய பள்ளம், நிறைய குழி தான் இருக்குது. அதனால் ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொரு பள்ளத்தையும் தாண்டி போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அதனால் ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. தக்கலையிலேருந்து ஃப்ளைஓவருக்கு மேலே ஏறுற பாதையை ஃபுல்லாகவுமே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த குழித்துறையிலேருந்து பாலம் இறங்குற இடத்துல மட்டும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு 2 வீலர்ஸ் மட்டும் விட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இந்த பாலம் அவ்வளோத்தையுமே தாண்டுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆகுது. வேணா நின்று நின்று ரொம்ப ஸ்லோவாக நின்று நின்று தான் வண்டி போகுது. மாற்று வழி ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழியை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். லாங் ரூட் போகிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி நின்று போயிடுவாங்க, கொஞ்சம் பொறுமையாக நின்று. ஆனால் தக்கலையிலேருந்து குளித்துறை வர போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். மாற்று வழி இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கீழே வால் போஸ்ட் எல்லாமே அடித்து சைடில் ஒட்டியிருந்தாங்க, பாலம் மீண்டும் உடைந்ததுன்னு. இது ரெண்டாவது முறையாக ஓட்டை விழுந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். கீழே போகும்போது ஃபுல்லாகவுமே இந்த வால் போஸ்ட் அடித்து ஒட்டியிருந்ததை பார்க்கலாம்.